எழுத்துக்களை நான் அறியோ, உங்க பாடறியோ படிப்பறியோ, நான் படுப்பேட்ட நான் அறியோ, ஒரு பள்ளிக்கூடம் போயறியோ, உங்க ஏடுகதை நான் எழுதோ, உன் பாடுங்கதை நான் படிக்கோ, ஒரு மந்தையில கடை விரிச்சு வருந்தரணை உங்கதைய, நான் குப்பையில கடை விரிச்சு ஒரு கோதுவன உங்கதைய. சின்னண்ண பெரியண்ண இருவர் ரெண்டும் பேரு அந்த பூவாண்டி கூப்பிட்டு என்னம்மா கூப்பிடுற, ஏதேது சொல்லுகிற. டே பூவாண்டி பூவாண்டி நம்மளுக்கு பூசைக்கு நேரமாச்சு, பூவுகளும் போய் எடுத்தானா. அப்ப அந்த பூவாண்டி தான் மல்லோ வெள்ளம் குளந்தேடி வேப்பத்தூர் தேடி பூரானே அந்நேரம் அந்த வெள்ளாங்குளத்துக்குள்ள போய் பார்க்க அந்த வீரதங்க வளர்த்தும் பண்ணி நீட்டி படுத்திருக்கு, நீள மழை பெருவோ குறுக்கி படுத்திருக்கு ஒரு கொல்லி மழை பெருவோ. அந்த பண்ணிய பார்த்த உடனே அந்த பூவாடி பண்டாரோ ஓட்டம் பெருநடையா ஓடி ஓடியார பயந்து நடு நடுங்க. அப்ப அந்த வீரதங்க வளர்த்தும் பண்ணி என்னம்மா கூப்பிடுது, ஏ பூவாண்டி பூவாண்டி நீ இல்லடா வரமுன்னு கூப்பிட்டு அழைக்குதங்க. அப்ப அந்த பூவாண்டி பண்டாரோ நின்னும் பார்க்காத திரும்பி பார்க்காத ஓட்டம் பெருநடைய ஓடி ஓடியார. அப்ப திருப்பி மீந்தானுமல்லோ அந்த வீரதங்க வளர்த்தும் பண்ணி என்னம்மா கூப்பிடுது, டே பூவாண்டி பூவாண்டி இன்னும் கொஞ்சம் ஓடுனீனா நான் வெள்ளாங்குளத்துக்கு ஒரு ஆளு, வேப்பத்தூர் எல்லைக்கு ஒரு ஆளு, பேத்துமே வச்சிருவேன் நெல்லு மடா வரமுன்னு கூப்பிட்டு அழைக்குதங்க. அப்ப அந்த பூவாண்டி பண்டாரோ அவ பயந்து நடு நடுங்கி ஒரு சாண குருவியோ நிக்கிறான வெள்ளாங்குளத்துக்க. அப்ப அந்த பண்ணி வீரங்க வளர்த்தும் பண்ணி வந்து அட குமியடா என்று சொல்லி எழுதுதே அங்க பூவாண்டி முதுகுல. அங்க என்னம்மா எழுதுதங்க அந்த வீரதங்க வன்னி அது அம்புடு சின்ன பெரிய என்ன இருவர் ரெண்டும் பேரு முகத்துல மீசுறந்தா எங்கிட்ட எழுத்துகளும் சண்டைக்கு வர சொல்லு, இல்ல முழங்கால மீசுறந்தா அங்க ஏறக்க சொல்லு.
அப்ப அந்த சின்ன பெரிய அண்ணன் வந்து என்னம்மா நினைச்சு வந்தா அந்த பூவாண்டி பண்டரத்தை நம்ம பூசைக்கு பூவுகளுங்கானம் என்று சொல்லி ஓட்டம் பெருநடையா ஓடி ஓடியாராங்க. அந்த பூவாண்டி காசு காய்ச்சலும் குளிரும் வந்து ஓட்டம் பெருநடையா வந்து வீட்டுக்களை பெச்சுட்ட போத்தி படுத்தானே அந்நேரோ. அப்ப சின்ன பெரிய அண்ணன் வந்து அந்த பூவாண்டிச்சி கூப்பிட்டு, ஐயோ பூவெடுக்க போனோம் பூவாண்டி காணுமுன்னா. அப்ப அந்த பூவாண்டிச்சி ஓடி நான் எழுப்பி ஓடுறாங்க. அப்ப போய் பூவாண்டி எழுப்பி விடும்போது அந்த பூவாண்டி வெளியே வந்து என்னம்மா சொல்லுகிறேன், ஐயோ நம்மள சும்மா அடிச்சுகளும் போடுவாங்க, பூவுகள் இல்லையான்னு பயந்து வரானே நேரம். அப்ப பயந்து வரும்போது சின்ன பெரியனுங்கிட்ட, அட பூவாண்டி பூவாண்டி பூவுகளை எங்கடா சாமி, நான் உங்ககிட்ட பயந்து சொல்லிட்டுங்களோ பயக்காம சொல்லிட்டோம், நீ பயப்பட வேண்டாமாடா நீ சொல்லுமும் கேட்கறாங்கோ. அப்ப அந்த பூவாண்டி தானுமல்லோ போத்தி இருக்கும் பொச்சுட்டு பொறுவை எடுத்து விட்டானே. அந்த முதுவை குமிஞ்சு உடுக்கோ சின்ன பெரியனுக்கு இருவ ரெண்டும் பேருத்துக்கு. அந்த சின்னனம் படிக்க படிக்கோ பெரிய சாமிக்கு அங்க மீச துடிக்குதங்க மெங்கோமாவுதங்க, அங்க கண்ணு துடிக்குதங்க கடுங்கோமாவுதங்க. அங்க சின்ன பெரிய அண்ணனுக்கு இருவ ரெண்டும் பேர்த்துக்கு அங்க செவ்வரளி கண்க ரெண்டு அவ்வரளி போலாவு, அவ்வரளி கண்க ரெண்டு செவ்வரளி போலாவு.